ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பாடுகளும் வேதனைகளும் வந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு நன்மை இருக்கிறது, மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, இது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை. ஒருவேளை இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டு நிற்கிறது அல்லவா, அதை குறித்து யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? இதற்கு எப்படி நான் கடந்து போவேன்? எல்லாம் மலை போல இருக்கிறதே, நான் எப்படி இந்த காரியத்தில் ஜெயம் எடுப்பேன்? என்னால் முடியாதே, நான் இந்த காரியத்தில் நன்மையை காண முடியுமா என்று உங்களில் ஒரு சிலர் இந்த காலை வேளையில் யோசித்து கொண்டிருப்பீர்கள் போல நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு தான் இந்த வார்த்தை அனுப்புகிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தேவன் உங்களுக்கு செய்வார். அவர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்திருக்கிற காரியங்களுக்கு இருக்கிற தடையை அவர் மாற்றுவார். கோணலான குறுகலான சூழ்நிலையை அவர் மாற்றி, நிச்சயம் சொல்லுகிறேன், நெருக்கத்தில் இருக்கிற உங்களை விசாலத்திலே கொண்டு போய் விடுவார். எல்லா எதிரான நிலைமைகளை அவர் மாற்றுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். பல நேரங்களில் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக சத்ருவானவன் பல தடைகளை கொண்டு வருகிறான். அவர்கள் ஜெயமான பாதையிலே செல்ல முடியாதபடிக்கு அவர்களை சோர்வுற பண்ணுகிறான். ஆனால் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆண்டவர் சமூகத்தில் அவரை மகிமைப்படுத்தி, அவரை துதித்து, அவரை ஆராதித்து, அவர் வார்த்தையை பிடித்து கொண்டு முன்னேறி செல்லும்போது அவர்களுக்கு முன்னே அவர்கள் தேவன் கடந்து செல்லுவார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர்கள் தடைகள் நீங்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்களாம். அவர்கள் ராஜா அவர்கள் முன்னணையில் நடந்து போவார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் ராஜா உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தில் உயர் பதவியில் இருக்கிறவர்களுக்கு முன்பதாக அநேக அதிகாரிகள், காவல்துறை போன்ற பெரிய பெரிய உயர்நிலையில் இருக்கிற டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அவர்கள் போகும்போது அவர்களுக்கு முன்பதாக செல்லும். சில சமயத்தில் சில சைரன்லாம் ஒலிக்கும், வழிகளை விலக்கி அங்கே இருக்கிற தடைகளையெல்லாம் மாற்றி முன்னாடி அநேக காவல்துறை அதிகாரிகள் கடந்து போய் அதற்கு பிற்பாடு தான் அந்த குறிப்பிட்ட உயர்ந்த மனிதர் கடந்து வருவார். அவர் போகும்போது எந்த தடையும் இருக்காது. சுலபமாக நடக்க வேண்டிய இடத்துல கடந்து போய் இலக்கை அடைவார்கள். ஒரு உயர்ந்த மனிதருக்குத்தான் அப்படிப்பட்ட நிலைமை, ஒரு பதவியில் இருக்கிறவர்களுக்கு தான் அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள். ஆனால் நமக்கு முன்பதாக செல்லுகிறவர் காவல்துறை அதிகாரி அல்ல, உயர் அதிகாரிகள் அல்ல, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கு. இந்த நாளை அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு துவக்குங்கள். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி அந்த மோசே திடப்படுத்தின ஆண்டவர் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், தடைகளை நீக்குவேன், வெண்கல கதவுகளை உடைப்பேன், இருப்பு தாழ்பாள்களை முறிப்பேன், உனக்கு வைத்திருக்கிற நன்மை நான் உனக்கு கொடுப்பேன். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இந்த காலை வேளையில் உண்டாயிருப்பதாக. எதை குறித்தும் கவலைப்படாமல் முன்னேறி செல்லுங்கள். உங்களுக்கு முன்பதாக தடைகளை நீக்கி போடுகிறவர், கோணலை செவ்வையாய் மாற்றுகிறவர், வழிகளை செவ்வைப்படுத்துகிறவர், மலைகளையெல்லாம் வழிகளாய் மாற்றுகிறவர், ஆசீர்வாதமான பாதையை உங்களை நடக்க பண்ணுகிறவர் முன்னே சென்று கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களுக்காக இந்த காரியத்தை செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளெல்லாம் செவ்வையாக்குகிற தேவன், இந்த காலை வேளையில் அந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகள் பிடித்து கொண்டு, கர்த்தர் எனக்கு முன்பதாக போகிறார், இந்த பிரச்சனை என்னை ஒன்றும் பண்ணாது, இந்த தடை என்னை மேற்கொள்ள முடியாது, எதுவும் என்னை தடி தடுக்க முடியாது என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்ல உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமாதானம், உம்முடைய வழி நடத்துதல் உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தடைகளை நீக்கவும் கோணலை செவ்வையாக்கவும் தேவன் உங்களுக்கு முன்பதாக கடந்து போகிறார். ஆமேன்.